ஆக்சுவலி யார் தெரியுமா இருக்கா உள்ள? பாபா இருக்காரு. பாபா தான் என்னை காப்பாத்துனது. இன்னைக்கும் இல்லாமல் நான் வீட்டில் இருந்து செராஸ்லேருந்து இன்றைக்கி தான் அந்த பெரிய சச்சரிதம் எடுத்து பேக்லேயும் வச்சுட்டு வந்தேன்.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா கடல் தாண்டி வாழும் ஒரு பெண் சாய் பக்தியோடைய உயிரை காப்பாற்றி கொடுத்துருக்காரு. இந்த பெண் சாய் பக்தை பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டிலிருந்து ஒரு இடத்துக்கு காரில் புறப்பட்டு போயிருக்காங்க. அப்படி போகும்பொழுது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹேண்ட்பேக்கில் பாபாவுடைய ஸ்ரீ சாய் சச்சரிதம் புஸ்தகம் வச்சுருக்காங்க. அதே போல் அவங்க காரில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய துவாரகமாயி புகைப்படம் வச்சுருக்காங்க. இதனைத் தொடர்ந்து அவங்களுடைய கையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஷிரடியில் வந்து கணேஷ் மந்திர் இருக்குது. அதாவது சமஸ்தானத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு தனியாக ஒரு ஆலயம் வச்சுருப்பாங்க. அந்த விநாயகருடைய புகைப்படமும் வச்சுருக்காங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாபாவுடைய நோய் தீர்க்கும் சஞ்சீவி உதியம் கையில் வச்சுருக்காங்க. இவங்க யார், எந்த நாட்டை சேர்ந்தவங்க, பாபா எப்படி இந்த பெரும் விபத்திலிருந்து அந்த பெண் சாய் பக்தியை காப்பாற்றி கொடுத்தார் என்ற விரிவான கதையை இப்போ நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். சாய்ராம். ஓம் சாய்ராம். சாய்ராம். நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுக்கு உலகெங்குமே பக்தர்கள் இருக்காங்க. பாபாவுடைய அருளை நாடி ஷிரடிக்கும் வராங்க. நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பாபாவை அனுதினமும் ஒவ்வொரு நிமிடமும் பாபாவை ஆத்மார்த்த பக்தியோட பிரார்த்தனை பண்ணுறாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நம்ம மலேசியாவில் ஒரு சாய் பக்தை பெண் பக்தை இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா மலேசியாவில் நம்ம சாயப்பாவை தினந்தோறுமே வழிபடக்கூடிய ஒரு சிறந்த சாய் பக்தையாக இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா சமீபத்தில் 18/11/2025 அன்று மாலை பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருந்து இன்னொரு இடத்துக்கு அவங்களுடைய காரில் வந்து அவங்க காடியில் வந்து பயணம் பண்ணுறாங்க. அப்படி பயணம் பண்ணும் பொழுது அவங்களுடைய ஹேண்ட்பேக்கில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய ஸ்ரீ சாய் சச்சரிதம் பெரிய புஸ்தகம் எடுத்து அவங்க பயபக்தியாக வைக்கிறாங்க. அதே போல் இன்னொரு கையில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய துவாரகமாயி புகைப்படம் வந்து காரில் வந்து பின்பக்கம் வைக்கிறாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாபாவுடைய நோய் தீர்க்கும் சஞ்சீவி உதயம் கையில் வைக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து அவங்க கையில் இன்னொரு புகைப்படம் இருக்குது. நம்ம பாபாவுடைய சன்னிதானத்தில் பக்கத்திலே பார்த்தீங்கன்னா விநாயகருடைய ஆலயம் இருக்கும். உள்ளுக்குள்ளே அந்த விநாயகருடைய ஃபோட்டோ வந்து கலர் ஜெராக்ஸ் போட்டு கையிலே வைக்கிறாங்க. சைரம். இந்த நிலையில் அந்த பெண் பக்தை பார்த்தீங்கன்னா அவங்க வசிக்கிற இடத்துல இருந்து கரெக்டாக 18/11/2025 மத்தியானம் அவங்க கிளம்புறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா மலேசியாவில் சொல்லாங்கூர் என்ற இடத்துல அவங்க வசிக்கிறாங்க. அந்த பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு அவங்க காரில் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. சைரம். அப்படி அந்த பெண் பக்தை அந்த காரில் பயணம் பண்ணிட்டு போகும்பொழுது சொல்லாங்கூர் என்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டோல்கேட்டு வருது. அதாவது MRR என்ற ஒரு டோல்கேட்டு வருது. அந்த டோல்கேட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ECRL சொல்லிட்டு கிழக்கு கடற்கரை ரயில் கட்டுமான பணிகள் வந்து நடந்துட்டுருக்கு. அந்த கட்டுமான பணிகளுக்கு உண்டான அந்த பெரிய பாலங்கள் எல்லாம் அமைக்கிறாங்க. அந்த இரும்பு பாலங்கள் எல்லாம் அமைக்கிறாங்க.
இவங்களுடைய வண்டியும் அந்த சொல்லாங்கூர் டோல்கேட், அதாவது MRR அந்த டோல்கேட்டுக்கு இவங்க வண்டி கடக்கும் போது திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்டுமான ரயில்வே கட்டுமானத்துக்கு உண்டான அந்த பாலங்கள் அப்படியே எதிர்பாராத விதமாக இவங்களுடைய கார் மேலே விழுந்துருது. கார் மேலே விழுந்து கார் முழுக்க சேதமடையுது. உடனே இவங்க பார்த்தீங்கன்னா வெளியே வராங்க. அந்த பெண்மணி வெளியே வராங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பின்னாடி பாபாவுடைய புகைப்படம் பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு தூண் பாபாவுடைய புகைப்படத்துக்கு மேலே விழுந்திருக்கும். அதே நிலையில் அந்த பெண் சாய் பக்தருக்கு ஒரு சின்ன காயம் கூட இல்லாமல் பாபா காப்பாற்றி கொடுத்துருக்காரு. அந்த பெண் சாய் பக்தருடைய கையில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு, அதாவது 18/11/2025 மத்தியானம் கரெக்டாக 1:39க்கு அவங்களுடைய கையில் ஹேண்ட்பேக்கில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய ஸ்ரீ சாய் சச்சரிதம் புக்கு வீட்டில் இருந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் பாபாவுடைய நோய் தீர்க்கும் மருந்தான உதியை கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் பாபாவுடைய ஒரு பெரிய புகைப்படம், விநாயகருடைய ஒரு புகைப்படமாக கொண்டு வந்திருக்காங்க. விபத்து நடந்துட்ட பிறகு பாபா தான் என்னை காப்பாற்றி கொடுத்துருக்காரு, காரில் யார் இருக்காரு பாருங்க, பாபா தான் இருக்காரு, அவர் தான் என்னை காப்பாற்றி கொடுத்துருக்காரு சொல்லிட்டு அந்த பெண்மணி வந்து பாபாவை அவ்வளோ வந்து ஆத்மார்த்தமாக வணங்கியிருக்காங்க. அதே இடத்துல விபத்து நடக்கக்கூடிய அதே இடத்துல நோய் தீர்க்கும் சஞ்சீவியா பாபாவுடைய உதியை வந்து அந்த நீரில் கலந்து அவங்க வந்து குடிச்சிருக்காங்க. பாபாவுடைய சக்திகள் பாருங்க சேரம், கடல் தாண்டியே இருக்கிற பக்தரையும் பாபா ஆசீர்வதிக்கிறாரு. பாபாவை நம்பி இருக்கிற எந்த ஒரு பக்தர்களுமே பாபா கைவிட மாட்டார். எப்படிப்பட்ட பேராபத்திலும் தன் பக்தர்களை பாபா காப்பாற்றி ஆசீர்வாதம் பண்ணுவார். பாபா இன்னும் தன் பக்தர் கூட இருக்கார் என்ற ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. கையில் சச்சரிதம், ஒரு பக்கம் பாபாவுடைய நோய் தீர்க்கும் சஞ்சீவியான உதி, இன்னொரு பக்கம் பாபாவுடைய பெரிய தோரகமாய் புகைப்படம், இன்னொரு பக்கம் ஷிரடி சமஸ்தானத்தையுடைய விநாயகருடைய புகைப்படம், இது எல்லாமே சேர்ந்து ஒரு பெண் பக்திய உயிரை வந்து காப்பாற்றி பாபா கொடுத்துருக்காரு. எல்லா வல்ல பரம்பொருள் நம்ம சாய்நாதருக்கு இந்த இடத்துல நெஞ்சார்ந்த நன்றிகளை நமஸ்காரத்தையும் தெரிவிக்கிறோம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஓம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகி ராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.